ஆலங்குளத்தில் ஒரு செழிப்பான வீடு எப்படி இருக்குது பாருங்க. நல்லா வடக்க பார்த்த வீடு, தலைவாசல் வடக்க பார்த்து கிழக்க பார்த்து இருக்கு வீடு. எப்படி இருக்கு பாருங்க. நல்லா 3 சென்டில் ஃபுல்லுமே கட்டப்பட்டிருக்கு. நல்லா உங்களுக்கு மண் அடித்து தந்துடுவாங்க. நீங்கள் வீடு வாங்க முன்ன மண் அடித்து, ஏன்னா உயரமாக போட்டுருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது உங்களுக்கு. ஏன்னா தெரு ஒசர ஒசர ஒசரதுனால நல்லா காங்கிரீட்லாம் ஜம்முன்னு போட்டு எப்படி கட்டிருக்காங்க பாருங்க. உள்ளே வந்து பாருங்க. நல்லா கதவுலாம் பார்த்தீங்கன்னா கார் எவ்வளோ பெரிய கார்னாலும் விடலாம். கார் பார்க்கிங் சைஸ்லாம் நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. தரமான வீடு கொண்டு. ரேட்டை சொல்ல மறந்துட்டேங்க. ரேட்டு வந்து 48 லட்ச ரூபா. அமெரிக்கா சென்ட் வேல்யூ ரொம்ப கூட. நீங்கள் வந்து விசாரிச்சாலும் பார்த்துக்கிடுங்க. ரேட்டை வந்து கவலைப்படாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். சுற்றி சுற்றி வீடு தான், நல்லா சேஃப்டியான பிளேஸு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. அதுமாதிரி நீங்கள் லோனு எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். ஒரு 80% to 70% வரை லோன் வாங்கிக்கலாம். பாருங்கள், நல்லா பெரிய வீடுங்க. கார் பார்க்கிங் வசதிலாம் 20க்கு 13க்கு மேலே இருக்குது சைஸு. ஜம்ப்பு நீர்மூழ்கி மோட்ரு, போர்லாம் பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி மோட்ரு. ஸ்கொயர் ஃபீட்டு 1300 அடி, 300, 1300 ஸ்கொயர் ஃபீட்டு. ஜம்ப்பு பாருங்கள், தண்ணி கடல் மாரி இருக்கும். எப்படி பாருங்க, ஜம்ப்பு கண்ணாடி மாரி நல்லா க்ளீனாக இருக்குது. ஜம்ப்பு 5 அடி, மொத்தம் 3000 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். நல்ல தண்ணிலாம் க்ளீனாக விழுந்துடும் உங்களுக்கு, ஒரு சின்ன லீக்கேஜ் கூட இல்லை. அதுமாதிரி வெளியும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹாலு சைஸ் எல்லாம் வடக்க பார்த்து, தலைவாசல் வந்து வடக்க பார்த்துருக்குங்க. உங்களுக்கு ஒரு மண்ணெல்லாம் அடிச்சு தந்தோம்னா கார் ஈஸியாக ஏற்றி விட்றலாம். எல்லாமே நீங்கள் வீடை அட்வான்ஸ் போட முன்னே உங்களுக்கு அடிச்சு தந்துடுவாங்க. வீட்டை வந்து பாருங்கள், நம்மளை நம்பி துணிஞ்சுவாங்க. ஏன்னா நம்ம 3 வீடியோ தான் போட்டிருக்கோம் இது வரைக்கும் ஆலங்குளத்தில். 3 வீடியோவில் ரெண்டு வீடு முடிஞ்சிட்டு, நாளைக்கு ஒரு வீடு பத்திரம், அடுத்தடுத்து முடிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம நேர்மை தான், ஏன்னா யாரையும் நம்ம ஏமாத்தலை. வந்தாங்கன்னா ஓனர்கிட்ட கொண்டாந்து விட்ருவோம். டேரெக்டாக ஓனர் நம்பரே வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நேர்மையாக பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை தான் நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. சரி, நம்ம நேர்மையாக இருக்கோம், அவ்வளோதான். யாரையும் பார்க்கக்கூடாது. வீடு நல்லா லொக்கேஷன் பாருங்கள், சுற்றி சுற்றி வீடு தான், அருமையான லொக்கேஷன். வாங்க உள்ளவே பார்ப்போம். அட்டகாசமான வீடுங்க, சும்மா ஒன்றும் சொல்லலை. வீட்டை வந்து பார்த்தா தெரியும், ஆலங்குளத்தில் மெயினான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. 3 சென்டில். அதுமாதிரி கார் பார்க்கிங் சைஸு 20க்கு 13 இருக்குங்க. எவ்வளோ பெரிய கார்னாலும் விடலாம். வீட்டு முன்னாலும் நல்லா மண் அடிச்சு தந்துடுவாங்க, ரேம்ப் எல்லாம் போட்டே தந்துடுவாங்க. வெளியும் ஒரு பாத்ரூம் இருக்குது, உள்ளேயும் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. வடக்க பார்த்த வாசலுங்க, சூப்பராக தேக்கில் கொடுத்துருக்கு கதவு எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் ஹாலு சைஸ் பார்த்தீங்கன்னா 17க்கு 20ங்க. 17க்கு 20ல் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. டிவி மேலே இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே செம்மையாக இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம், 17க்கு 11. அது மட்டும் இல்லாமல் அட்டாச் பாத்ரூமே பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. எல்லா வீடியோவும் பாருங்கள். நேரடியாக ஓனர் தான். நாங்கள் வந்து ஓனர்கிட்ட டீலிங்கும் பண்ண முடியாது, ஏன்னா எங்கள் பேர் கெட்டு போயிடும். வியாபாரம்லாம் தெளிவாக இருக்கும். எங்கள் மூலம் எடுக்கிறதுனால உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆலங்குளம் மெயினான லொக்கேஷனுங்க. நண்பன் எம்கேவிகேல தான் படித்தான். நான் வாராம் மதியில இவன் தான் உங்களுக்கு வீட்டை கொண்டாந்து காட்டுவான். என் ஃப்ரெண்டு நமக்காண்டி ஒரு ரிஸ்க் எடுத்து காமிச்சிட்டு இருக்கான். அவனே வேறு தொழில் தான் பார்த்துட்டு இருக்கான். எனக்காண்டி காட்டுமாப்பிலன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா எப்போனாலும் உடனே காட்டுவான். பக்கத்தில் தான். கிச்சனும் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குங்க. கிச்சனு பாருங்கள், செல்ஃப் எல்லாமே வச்சுட்டாங்க. நல்லா பெரிய கிச்சனுங்க. ஸ்பேஸ் தாங்க முக்கியம். எல்லா ரூமுக்குமே ஸ்பேஸ் அழகாக இருக்குங்க. நல்லா 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு ரூமுக்கு மட்டும் அட்டாச் பாத்ரூம் கிடையாது. நல்லா தெளிவாக ஒளிமறைவுலாம் நம்மகிட்ட இருக்காதுங்க. எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிடுவோம். இந்த ரூம் மட்டும் அட்டாச் பாத்ரூம் கிடையாது, வெளியே பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா கம்பிலாம் பாருங்க, நல்லா ஸ்டீலில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாங்க மேலே போய் பார்ப்போம். வாங்க. தலைச்சங்கள்லாம் குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா காத்தோட்டமான பகுதி. நல்லா மச்சிலாம் நல்லா வீதியாக இருக்குது. நல்லா ஆர்கிடெக்ட் டிசைனில் சூப்பராக கட்டப்பட்டிருக்கு. நம்ம ஒரு மாடி இருந்தாலும் இருக்கையிலே உயரமான மாடி நம்ம வீடு தான். நல்லா மண் அடித்து ஃபவுண்டேஷன்லாம் உயரமாக கட்டிருக்காங்க. தலைச்சங்கள்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான செங்கல், தண்ணி டேங்கிலேருந்து எல்லாமே வச்சாச்சு. வந்தீங்கன்னா அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது வீடு. ஆலங்குளத்தில் அருமையான லொக்கேஷன். தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேல தென்காசியிலேருந்து ஒரு 26 கிலோமீட்டர் வந்தாலே போதும். ஆலங்குளத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விட்டுறாங்க. இந்த வீடியோ யாரும் கேட்டாலும் அனுப்பி விட்ருங்க. நிறைய பேர் ஆலங்குளத்தில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு.